வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருதுநகரில் நடைபெற்ற மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இந்த ஆண்டோட தீம் வந்து பார்த்திங்கன்னா மரபும் மரமும் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு தீமு. அதுக்கேற்றால் போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அரங்கங்களுமே அவ்வளோ ஒரு சூப்பராக அமைச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து புத்தக திருவிழாவோட இரண்டாவது நாள் நான் போயிருந்தேன். நம்ம செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் இது நடைபெறுது. இப்போ கண்டிப்பாக வந்து எல்லோருமே சிறு குழந்தையிலேருந்து பெரியோர்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போய் நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம எதை கண்டிப்பாக கொடுத்துட்டு போகணும் அப்படின்னா வந்து புத்தகங்களை தான் வந்து நம்ம சொத்தாக வந்து விட்டுட்டு போகணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து நம்மளுடைய அறிவை பெருக்குவதும் சரி, நிறைய நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல் நல்ல மதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க மேலே ஏற்படுத்துகிறதாகட்டும், இல்லை ஒரு ஒருத்தர் இடத்துல வந்து எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி நம்ம பேச்சாற்றலையும் அறிவாற்றலையும் வளர்த்துக்கணுன்றதை வந்து புத்தகத்தை தவிர ஒரு சிறந்த ஆசான் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற புத்தகங்கள். முதல் அரங்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்து நம்ம இந்து தமிழோட பப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களுமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட அரங்கங்கள் இருந்தது. நிறைய ஆங்கில புத்தகங்களாகட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுவர்களுக்கு தேவையான சின்ன சின்ன கைட்லேருந்து எல்லா புத்தகங்களுமே வந்து எண்ணற்ற அளவில் கிடச்சி. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சதவீதம் தள்ளுபடியில் வந்து எல்லா புத்தகங்களுமே கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு தலைவர்கள் பற்றியும் அவ்வளோ புத்தகங்கள், எண்ணற்ற புத்தகங்கள் நீங்கள் நிறைய தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த புத்தகங்கள்லாம் கிடைக்காம இருந்திருக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாகித்ய அகாடமி வாங்கின புத்தகங்கள், இந்த வருடம் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நீர்வழிப்படுவோம், அதாவது தேவி பாரதி எழுதிய புத்தகம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்கள் வந்து தனித்தனியாக ரகங்களாக வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சி. நம்மளுடைய பெரியாருடைய புத்தகங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுஜாதாவோட முழு படைப்புகள் வந்து நிறைய படைப்புகள், அவங்க அவருடைய மொத்த புத்தகங்களுமே இந்த ஒரு ஸ்டாலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு புத்தகங்கள் வந்து இந்த இடத்துல இருந்தது. அது போக ஒவ்வொரு ஸ்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. எல்லா இடத்துலையுமே ஒரே புத்தகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது போக நம்ம வரலாற்று புத்தகங்களான நிறைய பொன்னியின் செல்வன் ஆகட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வேள்பாரி ஆகட்டும், இப்படி எல்லா புத்தகங்களுமே. அது போக ஆனந்த விகடன் பப்ளிகேஷன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்ட நிறைய வரலாற்று சார்ந்த நாவல்களுமே வந்து நிறையா எக்கச்சக்கமாக இருந்தது. அதுபோக நம்ம போட்டித் தேர்வுக்கு தேவையான புத்தகங்களுமே நிறையா இருந்தது. இது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தனித்தனியாக அந்த வேள்பாரி புத்தகமாகட்டும், அடுத்து வந்து சிவகாமியின் சபதம், அப்புறம் நம்மளோட காந்தியோட புத்தகங்கள், காமராஜர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பெ பெருமை வாய்ந்த தேச தலைவர்கள் எழுதிய நிறைய புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்தது. அது போக சில ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய புத்தகங்கள் இருந்தது, பகத்சிங்கை பற்றின புத்தகங்கள், இப்படி வந்து எண்ணற்ற புத்தகங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அங்கே வந்து இப்போ வந்து அவ்வளோ புத்தகங்கள் நம்ம வந்து ஒரு நாளில் வந்து போ போனோம் அப்படின்னா முடியாது. அந்தளவுக்கு எண்ணற்ற புத்தகங்கள் இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொழுதுபோக்காக எங்கெங்கேயோ போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்ற ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடம். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சொல்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்தகங்களை படிப்பதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறிவை பெருக்க முடியும் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மருத்துவ புத்தகங்களுமே நிறையா இருந்தது. அதாவது ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் வாய்ந்த நிறைய வீட்டில் வந்து என்னென்ன மருத்துவ தாவரங்கள் வளர்க்கலாம், உடல் நலத்துக்கு தேவை, உடல் நலத்தை வந்து எப்படி பேணுறது, அது போக டயட், இந்த மாதிரி டயட் சார்ட் வந்து நிறைய விற்றுட்ருந்தாங்க. அதாவது என்னென்ன காய்கறிகளில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய எண்ணற்ற புத்தகங்கள் வந்து நிறைய இருந்தது. இந்த ஸ்டால் ஃபுல்லாமே மருத்துவ குறிப்புகள் தான் இருந்தது, உடல் நலம் சார்ந்த புத்தகங்களாக இருந்தது. அப்புறம் சில நோய்களுக்கு வந்து என்ன தீர்வு, இயற்கையாக வந்து நம்ம என்னென்ன காய்கறிகள் இல்லை உணவு முறையில் வந்து நம்ம என்னென்ன மாற்றங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்றத பற்றின அழகான புத்தகங்கள் வந்து நிறைய இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது போக வந்து சிறுவர்களுக்கு தேவையான நம்ம ஒர்க் ஷீட் நிறையா, அந்த டிராயிங் பண்ணுற ஒர்க் ஷீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து எழுதி பார்க்குறது வந்து நம்மளாம் வந்து சின்ன பிள்ளையில வந்து ஸ்லேட்டில் எழுதி பார்த்து அழிச்சிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் தேவை கிடையாது. அவங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த ஷீட் ஒர்க் ஷீட் மாதிரி இருந்தது. அதில் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய மார்க்கரை வச்சு எழுதிட்டு சின்ன துணி வச்சு அழிச்சிக்கலாம் அப்படின்னாங்க. அதை கிழிக்க கூட அதை கிழிக்க முடியாது, அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம tamilnadu வனத்துறை சார்பாக வந்து ஒரு அரங்கம் அமைச்சிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது போக வந்து நம்மளுடைய அருங்காட்சியகம், நம்ம வெம்பக்கோட்டை, அதாவது விருதுநகரில் நடைபெற அகழ்வாராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. அந்த வெம்பக்கோட்டையில் கிடைக்கப்பட்ட ஏகப்பட்ட பொருட்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அருங்காட்சியகம் அமைச்சிருந்தாங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய எச்சங்கள் வந்து நிறைய காணப்படக்கூடிய இடங்கள் தான் வந்து இப்படி அகழாய்வு பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கீழடியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம தமிழருடைய தொன்மை நாகரிகம், அதாவது கிட்டத்தட்ட வந்து சிந்து சமவெளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாகரிகம் அப்படின்ற அளவுக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பொருட்கள் வந்து இப்போ கிடச்சிட்ருக்கு. அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெம்பக்கோட்டையில் நிறைய கிடச்சி. இந்த சங்கு வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அணிகலன்கள் செய்கிறதுக்கு பொதுவாக பயன்படுத்தப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா யானை தந்தங்களும் சங்கும் தான் அதிக அளவில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வண்ணங்கள், இயற்கையான வண்ணங்களோட பூசப்பட்ட சங்கு வளையல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது அங்கே கிடச்சிருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காதணிகளாகட்டும், இது ஃபுல்லாமே சங்கு வளையல்கள் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கை வேலைப்பாடுகள் நிறைந்தது. அதாவது நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த காலத்தில் வந்து இப்போ நம்மகிட்ட இருக்க டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் த்ரீ டி பிரிண்டிங் அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு சின்ன எதுவுமே இல்லாமல் நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு சின்ன உளியை வச்சு கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். சங்கு வந்து எவ்வளோ மென்மையாக இருக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்தளவு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருந்ததை பார்க்கும்போது நமக்கே ஒரு மெய்சிலிர்க்க வச்சுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது போக அந்த சுடுமண் விளக்குகள் வந்து ரொம்பவே அற்புதமாக இருந்தது பார்க்குறதுக்கு. வந்து இப்போ கூட உங்களுக்கு நமக்கு தெரியும், இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற அந்த பித்தளை விளக்கே ஒரிஜினலாக தெரிகிற அளவுக்கு, ஒரிஜினலான்ற அளவுக்கு போயிடுச்சு. அது போக இந்த ஆபரணங்கள் வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், நம்ம சிந்து சமவெளிலாம் பார்த்திங்கன்னா கார்னிலியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவப்பு மணிகளை வச்சு பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கற்கள் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊதா நிற கற்கள் வந்து நிறைய வச்சு ஆபரணங்கள் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு இப்போ அதாவது இந்த கால அணிகலன்களை விட அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது போக வந்து எனக்கு வந்து என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நம்ம வெறும் அதாவது அந்த கா எதுவுமே டெக்னாலஜியே இல்லாத காலத்தில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக நம்ம வெறும் க கை வேலைப்பாடுகளாலே அவ்வளோ செஞ்சுருக்காங்க அப்படின்றதான் இன்ன வரைக்கும் ஆச்சரியம். இது வந்து பார்த்திங்கன்னா யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பதக்கங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. குட்டியாக ஒரு பதக்கம். அப்போ கண்டிப்பாக இது வந்து யாரோ ஒரு வெற்றி பெற்றவனுக்கோ எவனுக்கோ தான் ஒன்று சிறப்பாக கொடுத்துருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான பதக்கம், கிட்டத்தட்ட யானை தந்தத்தின் பதக்கம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது எனக்கு தெரியல. அந்த காலத்தில் மேபி இருந்திருக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய tamilnadu வனத்துறை சார்பாக வந்து ஒரு அரங்கம் அமைச்சிருந்தாங்க. உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. குட்டி குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக எளிதாக புரிகிற மாதிரி எல்லாமே அழகாக அந்த நம்மளுடைய மாநில விலங்கான வரையாடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இந்த ஊர்வன வகைகள், அது போக நம்ம விருதுநகர் மலைத்தொடர்களில் வந்து என்னென்ன மிருகங்கள் வந்துலாம் காண் அது காணப்படுதோ அதெல்லாம் பற்றி ரொம்பவே ஒரு அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைடு மாதிரி ஒன்று இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விருதுநகரில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளாகட்டும், அந்த அருவிகள் சம்மந்தமாக நம்மளுடைய நிலம் என்ன, இங்கே என்னென்ன விளையுது, என்னென்ன உயிரினங்கள் வாழுது இப்படின்னு ஏகப்பட்ட ரகங்கள். அது போக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா kids இங்கே கூப்பிட்டு போனோம் அப்படின்னா வாவ் இவ்வளோவா இருக்குது அப்படின்ற ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, ஏன் அவங்க என்ன நானே ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது இருவாச்சி பறவை உங்களுக்கு தெரியும், சில பறவைகள் தான் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொன்றுமே அரிதான மிருகங்கள். இந்த ஆமை வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுடைய விருதுநகர் மேகமலை சைடில் கண்டுபிடிச்சதா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்தித்தாள்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த காட்டு சூழலை மெய்ப்படுத்துகிற மாதிரி ஒரு அரங்கம் வந்து அங்கே அமைச்சிருந்தாங்க. அதான் வந்து லைட்டிங் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இதில் இதை விட நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெய்சிலிர்க்க வைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏழாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்க நண்பர்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாருமே போக்க போய் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுபோக அந்த வனத்துறை சார்பாக வந்து வெளியிடப்பட்ட சில நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்வையாளர்களுக்காக வச்சுருந்தாங்க, விற்பனைக்கு இல்லை. அதுபோக உள்ளே வந்து நிறைய நூல்கள் வந்து நமக்கு விற்பனைக்கு. அதுபோக இது வந்து ரியாலிட்டியாக இருந்துச்சு உண்மையிலேயே. அதாவது சிறுத்தையும் புலியும் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஒரிஜினல் தோலா இல்லை ஆர்டிஃபிஷியலாக பண்ணி வச்சுருந்தாங்களா தெரியல.
இது வந்து ஒரிஜினல் மாதிரியே தான் இருந்தது இந்த சிறுத்தையும் புலியும். கிட்ட நின்று நிறைய kids வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் போகும்போது எல்லாருமே வந்து உங்களுடைய குழந்தைகள், அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு வந்து இந்த இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கோம், கோவிலுக்கு, திருவிழாவுக்கு, அது போக பார்க்குக்குன்னு கூட்டிகிட்டு போகிறோம். அப்படிப்பட்ட இடங்களை காட்டிலும் ஒரு சால சிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகச்சாலை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ எண்ணற்ற புத்தகங்கள். இதை நம்ம கூட்டிகிட்டு போனால் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வருங்கால தலைமுறைகள் ஓ இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்ற மாதிரி தான் காலாண்டு விடுமுறையில் தான் வந்திருக்கு. அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. ஸோ கிட்டத்தட்ட இன்னொரு எட்டு நாட்கள் இருக்குது. எட்டு நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறுலேருந்து ஒன்பது மணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறந்த பேச்சாளர்களுடைய பட்டிமன்றங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. நம்ம மதுரை முத்தான அது முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து தம்பி ராமையா, அப்படி கம்மிங் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏழு நாட்களுக்கு வந்து பட்டிமன்றம் ராஜா சார், அப்புறம் தமிழிசை தங்கப்பாண்டியன், சோ தர்மன் ஐயா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேச்சாளர்களுடைய ஒரு அழகான ஒரு பட்டிமன்றத்தை கேட்கக்கூடிய ஒரு பொன்னான நிகழ்வு வந்து இப்போ இருக்குது இந்த வருடம். ஸோ நம்ம அந்த அரிய வாய்ப்பை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி நம்மளுடைய அறிவை பெருக்கி நம்ம குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு வருங்காலத்தை வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கு வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்ச அளவு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து உங்களுடைய மேலான கருத்தை வந்து நம்முடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க, யார் யார் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் குறுகிய காலம் தான், ஒரு ஏழு நாள் தான் இருக்குது. ஏன்னா வருடம் முழுவதும் தான் நிறைய இடத்துக்கு போகிறோம், சினிமா தேட்டருக்கு போகிறோம், பார்க்குக்கு போகிறோம், வெளியே போகிறோம், ஹோட்டல் போகிறோம், ரெஸ்டாரண்ட் போகிறோம், அந்த மாதிரி. ஆனால் இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
குழந்தைகளை வந்து கண்டிப்பாக அந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. நன்றி.